கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணை உள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நமது அறக்கட்டளை மூலமாக திருவொற்றியூர் ராஜா சண்முகம் நகர் பகுதியில் பறவைகளுக்கான விதைமணி கூடுகள், பறவைகளுக்கான நீர்க்கிண்ணங்கள், வாயில்லா ஜீவராசிகள் தாகம் தணிக்கும் நீர்த்தொட்டிகள் ஆகியவை அமைத்து பராமரிப்பது வழக்கம். அவ்வாறு உயிரிரக்க செயல்கள் நமது அன்பர்கள் செய்வதை பார்த்த அந்த நகர் நிர்வாகத்தினர் நமது செயல்களை வெகுவாக பாராட்டினர். அதோடு மட்டும் நில்லாமல் அவர்கள் கொண்டாடும் சுதந்திர தின விழாவில் நமது உயிரிரக்க சாதனங்களை வழங்கி அதை பற்றின விழிப்புணர்வு தருமாறு கேட்டுக்கொண்டனர். அவ்வாறு நமது அறக்கட்டளை சார்பாக அந்த நகர் நிர்வாகத்தினருக்கு பறவைகளுக்கான விதைமணி கூடுகள், பறவைகளுக்கான நீர்க்கிண்ணங்கள், வாயில்லா ஜீவராசிகள் தாகம் தணிக்கும் நீர்த்தொட்டிகள், பறவை சிட்டுக்குருவிகள் தங்குவதற்கான வீடுகள் ஆகிய உயிரிரக்க சாதனங்கள் வழங்கப்பட்டது. அதை அந்த ஊர் நிர்வாகத்தினர் அவற்றை பராமரிப்பதற்கும் விருப்பம் தெரிவித்தனர். இவ்விதமாக அந்த சுதந்திர தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி இனிதே நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு ஏற்பாடு செய்த ராஜா சண்முகம் நகர் நிர்வாகத்தினருக்கு நமது அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போன்று மற்ற அன்பர்களும் இது போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தங்கள் விழாக்களில் இணைக்க விரும்பினால் நமது அறக்கட்டளையை அணுகலாம். இந்த நிகழ்ச்சி மூலம் நாம் ஒன்றை அறிந்து கொள்ளலாம். நாம் சமுதாயத்தில் ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலோ அல்லது நம்மை சுற்றியுள்ளவர்கள் ஒன்று செய்ய வேண்டும் என்று நினைத்தாலோ நாம் முதலில் அந்த செயலை செய்து காட்ட வேண்டும். அப்போது பிறருக்கு அதை பற்றி கூறாமலே அதை செய்ய அவர்கள் முன் வருவார்கள். குறிப்பாக நம் குழந்தைகளிடம், நமக்கு வேண்டியவர்களிடமும் அன்பாக இருக்க வேண்டும் என்று பலவாறு உபதேசம் செய்யலாம். ஆனால் அதை அவர்கள் ஏற்பார்கள் என்று கூற முடியாது. ஆனால் நாமே அன்பாக இருந்து காட்டும் போது அவர்களும் அன்பாக மாறுவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது. இதைத்தான் மகாத்மா காந்தி அவர்கள் நாம் வாழும் உலகில் ஏதேனும் மாற்றம் செய்ய விரும்பினால் அந்த மாற்றத்தை நம்மிடமிருந்து தொடங்க வேண்டும் என்று கூறியுள்ளார். எனவே கருணையான செயலை செய்தும் அதற்கு உதவி செய்தும் மாற்றத்தை நம்மிடமிருந்து தொடங்குவோம். அப்போது நம்முடைய குழந்தைகளும் நமக்கு வேண்டியவர்களும் நாமும் அது போன்ற கருணையான செயலை செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி நினைத்தால் இன்பமயமான ஒரு குடும்ப சூழல் உண்டாகும். அவ்வாறு உண்டாகும் போது குடும்ப வாழ்வு என்பதை ஒரு தடையாக இல்லாமல் நம்முடைய சுதந்திரமான வாழ்விற்கு உதவி செய்யும் ஒரு கருவியாக பார்க்கலாம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
கருத்துல கொண்டு நிறைய விஷயம் நம்ம எடுத்து பண்ணி இன்- இன்றைய விதை நாளை விருட்சம் என்ற அமைப்புல இருந்து திரு ராஜசேகர் அவர் வந்திருக்காரு. அவரை பத்தி சொல்லணும்னா அவருடைய வாழ்க்கையை முழு முழுசா இதுக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. ஃபுல் டைமா ஜீவராசிகளை பத்தி சிந்தனை, இயற்கை பத்தி சிந்தனை. அதனால நம்ம நகருக்கு கூப்பிட்டு ஒரு அதை பத்தி பேசுவார் இப்போ.
இங்க கருணை உள்ளவங்க அனைவருக்கும் சொல்லிக்கிறேன். சுதந்திர.
எல்லாரும் கலந்துக்கணும். இந்த சுதந்திர தினத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒற்றுமையை காட்டணும். அந்த ஒற்றுமையை காட்டணும்னா இந்த மாதிரி ஒரு ஒரு ஊர்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கணும். ஆனா இந்த ராஜா சண்முக நகர்ல பாத்தீங்கன்னா இந்த ஊர் நிர்வாகம் ரொம்ப சிறப்பா நடந்திருக்குது. ஏன்னா இப்ப அதை பத்தி ஒரு வாழ் பேசினாரு, என்னென்ன நாங்க பண்றோன்றதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருந்தது. இந்த மாதிரி ஒரு ஒரு ஊர் நிர்வாகம் பண்ணும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆனா இப்ப நான் நிறைய பேர் போயிருக்கிறேன். இப்ப அவங்க படிச்செல்லாம் கேட்கும் போது எல்லாம் தெளிவா செஞ்சு தெளிவா அதுக்கான ஒரு ஒரு முறையை கரெக்டா படிச்சாங்க. இந்த மாதிரி எல்லா நிர்வாகமும் சூப்பரா இருக்கும். ஆனா இப்ப ராஜா சண்முகம் ரொம்ப கரெக்டா இருந்தது. இந்த மாதிரி ஒரு இப்ப எங்களோட பாத்தீங்கன்னா நாங்க இங்க பறவைகளுக்கு தானிய கூடு, நீர் தொட்டி வழங்குறது, பறவைகளுக்கு வீடு வழங்குறது, தானிய கூடு, இதெல்லாம் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். இன்றைய விதை நாளை வருஷம் நாம ட்ரஸ்ட் வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நம்ம இந்த சுதந்திரம் கட்சதே பாத்தீங்கன்னா அன்புன்ற ஒரு முதல் தான் சுதந்திரம் கிடைச்சது. மண்ணுக்கு காந்தி அவரெல்லாம் நம்மளுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சது. உப்பு சத்தியாகிரகம் அதனால அன்பா இருந்தா நம்ம சுதந்திரத்தை பெற முடியாதுன்றத வெளிக்காட்டி நம்ம சுதந்திரத்தை பெற்று கொடுத்தாரு. அதே அன்பு நம்ம கிட்ட இருந்தா நம்ம எல்லாரும் சுதந்திரமா ஆயிடலான்றத நாங்க இந்த அன்பான செயலை செய்து நாங்க அந்த அறிவு பெற்றிருக்கிறோம். இப்ப கிட்டத்தட்ட எட்டு வருஷமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பறவை எல்லாம் தண்ணி இல்லாம இறந்து போகுது, அவங்களுக்கு தண்ணி வைக்கணும். தெருவட்ட நாய்களுக்கு தண்ணி இல்லாம அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை வருது, அவங்களுக்கு தண்ணி தொட்டி வைக்கணும். இப்போ ஒரு மனிதருக்கு என்னென்ன தேவை? வீடு தேவை, நீர் தேவை, உணவு தேவை. இந்த தேவை எல்லா உயிருக்கும் இங்க இருக்குதுன்றத நாங்க ஒரு அடிப்படையா புரிஞ்சு இந்த செயலை செய்ய ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட எட்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். இப்ப இந்த செயலோட விரிவாக்கம் பாத்தீங்கன்னா நாங்க முதல் முதல்ல பாத்தீங்கன்னா வெறும் தண்ணி வைக்க ஆரம்பிச்சோம். பறவை தண்ணி இல்லாம இறந்து போகுதுன்ற பார்த்த உடனே தண்ணி வைக்க ஆரம்பிச்ச ஒரு செயல் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல மூலிகை கஞ்சி ஊத்துறது, பழங்குடிகளுக்கு மல்லிகை பொருள் கொடுக்கறது, அவங்க ஸ்கூல்ல அந்த பழங்குடி மக்கள் ஸ்கூல்ல எத்தனை பேர் படிச்சா அவங்க எல்லாருக்கும் ஸ்கூலுக்கு தேவையான எல்லா பொருளும் வழங்குறோம். பிளஸ் நம்ம இந்த கிராம நம்ம இப்ப நம்ம சுற்றுப்புறத்துல பாத்தீங்கன்னா கிட்ட ஒரு முப்பது நாற்பது குடும்பத்துக்கு மல்லிகை பொருள் வழங்குறோம். ஹாஸ்பிட்டல்ல மூலிகை கஞ்சி கொடுக்குறோம். தெருவோட்ட நாய்களுக்கு உணவு வைக்கிறோம், அவங்களுக்கு நீர் வைக்கிறோம். எந்த உடல் இறந்து போனா எடுத்து அடக்கம் பண்றோம். இப்போ இவ்வளவு ஒரு அன்பான செயல் நடக்கிறதுக்கு ஒரு அன்பே காரணமா இருக்குது. ஒரு உயிர் தண்ணி இல்லாம இறந்து போது நாங்க பார்த்த உடனே எங்களுக்கு தேவை தோணுன ஒரு எண்ணத்தின் வெளிப்பாடு இவ்வளவு பெரிய செயலை உருவாக்காது. இது காரணம் என்ன? அன்புன்னு அர்த்தம். இந்த அன்பை கொண்டுதான் மம்மி காந்தி நம்ம சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. இதே அன்பு நம்ம எல்லாருக்கிட்டே இருந்ததுன்னா ஒற்றுமை ரொம்ப அதிகமா இருக்கும். இப்ப இந்த கூட்டம் பாத்தீங்கன்னா உள்ள டபுள் கூட்டம் வந்துருக்கணும், உண்மைதானே? ஏன்னா அவ்வளவு பெரிய ஊர் இருந்தீங்க. இப்ப நம்ம அந்த ஒற்றுமை நம்ம அதிகமா வளர்த்தோம்னா நம்ம கருணை நம்ம கிட்ட பெருகணும். கருணை பெருகும் போது இந்த ஒற்றுமை தானா வந்துடும். அதனால ஒற்றுமை இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அந்த ஆசைப்பட்டதை நம்ம பூர்த்தி பண்ணணும்னா நம்ம கிட்ட முதல்ல அன்பு வெளிப்படணும். அந்த அன்பு வெளிப்படுறது நம்ம டேரக்டா மனிதன் கிட்ட காட்டுறது சிரமமா இருக்கும். ஆனா ஜீவராசி கிட்ட நம்ம போகும்போது நம்ம அன்பு அதிகமா வெளிப்படும். இப்ப அதோட வெளி ஒரு வெளிப்பாடு தான் இப்ப நாங்க செஞ்ச இந்த இவ்வளவு செயல். இதெல்லாமே நாங்க ரெடி பண்ற ஒரு பொருள். இப்ப இந்த தானிய கூடு, நீர்க்கிண்ணம், இதெல்லாமே நாங்க தான் வடிவமைக்கிறோம். வடிவமைச்சு எல்லாமே ஃப்ரீயா கொடுக்குறோம். எதுக்கோசம்னா எல்லாருக்கிட்டையும் அன்பு வளரணுன்றதுக்கோசம். இப்ப எல்லாத்துலயும் உணவு எல்லாரும் ஃப்ரீயா கொடுப்பாங்க, பாத்துட்டு போறோம். ஆனா இந்த மாதிரி பொருளை ஃப்ரீயா கொடுக்க கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பொருளும் ஃப்ரீயா கொடுக்குறோம். உணவு எப்படியோ அதே போல இந்த பொருளும் இங்க எல்லாமே எல்லாருக்குமே உணவு. நம்ம சாப்பிடுறது மட்டும் தான் உணவுன்னு நினைச்சிட்டோம், அப்படி கிடையாது. நம்ம பயன்படுத்துற எல்லா பொருளுமே நம்மளுக்கு உணவு தான். இப்ப அந்த மாதிரி இப்ப இந்த பொருளை நம்ம உணவா எடுத்து நம்ம ஒரு ஜீவராசிக்கு வீடாவும், ஒரு ஜீவராசி தண்ணி குடிக்கிற தொட்டியாவும், ஒரு ஜீவராசி தானியம் சாப்பிடுற தானிய கூடாவும் நம்ம வைக்கும் போது அந்த ஜீவராசி உணவு சாப்பிடும் போது நம்ம கிட்ட அன்புன்ற ஒரு உணர்வு நம்ம கிட்ட இல்லை இருக்கிற உணர்வு வெளிப்படும். அந்த உணர்வு வெளிப்பட்டுச்சுன்னா நம்ம கிட்ட இந்த வேற்றுமை நீங்கி ஒற்றுமை அதிகமா இருக்கும். அந்த ஒற்றுமையை வெளிக்காட்டணுன்றதுக்கோசரம் நம்ம கிட்ட கருணை பெறுவதற்கோசரம் செயலை நாங்க ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கோம். இது ரொம்ப பெரிய மாற்றத்துல போயிருக்கு. இப்ப இந்த ஊர் நிர்வாகம் எங்களை கேட்டதுனால இப்ப நாங்க இதெல்லாம் கொண்டு வந்திருக்கோங்க உங்க எல்லாரும் கொடுக்கறதுக்கோசரம். இதெல்லாம் நீங்க எல்லாரும் வச்சு பயன்படுத்தினா ரொம்ப சூப்பரா இருக்கும். ரெண்டாவது எல்லாருக்கும் ஒருமை உருவாகும், எல்லாருக்கும் அன்பு பெருகும். அன்பு பெருகுனா நம்ம கிட்ட ஒற்றுமை வரும். ஒற்றுமை வந்தா சுதந்திரம் வரும்னு அர்த்தம். சுதந்திரம்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம போய் உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிட்டு நம்ம பண்றது சுதந்திரம் நம்ம நினைச்சிட்டு வரோம். அது சுதந்திரம் கிடையாது, இதுவே அடிமைத்தனம் தான். சுதந்திரம்னா இது எல்லாரும் எல்லாத்தையுமே ஃப்ரீயாவே கிடைக்கணும், அதுதான் சுதந்திரம். அந்த சுதந்திரம் எப்ப கிடைக்கணும், நம்ம கிட்ட அன்புன்ற ஒரு விஷயம் வெளிப்படும் போது மட்டும் சுதந்திரம் புறப்படும். அது வரைக்கும் சுதந்திரம் இல்லைன்னு தான் அர்த்தம். இப்ப நம்ம சுதந்திரமா இருக்கணும்னா சுதந்திரமா இல்லாம இருக்கணும்னு அர்த்தம். அந்த சுதந்திரம் வரணும்னா நம்ம கிட்ட அன்பு பெருகும் போது அந்த சுதந்திரம் வெளிப்பட்டு எல்லாருக்குமே சுதந்திரம்னா என்னன்ற ஒரு பேரறிவு புறப்படும். ஏன்னா நம்ம எல்லாருமே அறிவு நாங்க சிறந்தவங்க, உண்மைதானே? நம்ம எல்லாருமே அறிவு நாங்க சிறந்தவங்க. அந்த அறிவை வெளிப்படணும்னா நம்ம அன்பு வெளிப்படும். அன்பு வெளிப்பட்டா ஒருமை வரும். ஒருமை வந்தா நம்ம எல்லாருமே ஒண்ணுன்னு புரியும். நம்ம எல்லாரும் ஒண்ணுன்னு புரிஞ்சா வேற்றுமை நீங்கி ஒற்றுமை வரும். அந்த ஒற்றுமை வந்தா இந்த வாழ்க்கை நம்ம ஏன் வாழ்றோம், நம்ம என்ன இந்த தேகத்தை நிறைய கேள்விக்கான பதில் கிடைக்கும். இந்த செயலை செய்து பெரிய பதில் கிடைச்சிக்குது. இப்ப என்ன வந்து நார்மலா பாக்குறீங்க இல்லையா? இப்ப நான் இந்த செயலை செய்து இப்ப எனக்குள்ள ஏற்பட்ட அனுபவத்தை நிறைய பேர் ஸ்பீச்சா பேசுவேன், யூடியூப் சேனல் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. இந்த காரணம் இந்த ஒரு செயல் தான். எனக்கு படிக்கவே தெரியாது, இன்னைக்கு வரைக்கும் என் மொபைல் நம்பர் தான் எனக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. இப்ப என்ன விட்டா நான் நிறைய விஷயம் பேசுவேன். இந்த அளவுக்கு அறிவு வரதுக்கு காரணம் கூட பாத்தீங்கன்னா இந்த செயல் தான். ஏன்னா அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள ஒற்றுமை வரும், பேரறிவு வரும். இந்த அறிவு எல்லாருக்குமே பெறணும். முக்கியமா இருக்கிற சில்ட்ரன்ஸ் உங்களால அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கோசரம் நாங்க இந்த செயலை வந்து இப்ப ஊர் சார்பா கேட்டிருக்காங்க, நாங்க கொண்டு வந்துக்கிறோம். இதெல்லாம் வாங்கி பயன்படுத்துங்க, ஒரு பெரிய மாற்றம் வரும். இந்த ஊர் நிர்வாகத்துக்கு இன்றைய இதை நாளை சார்பாக நன்றி கூறி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
காக்க பலவிதமாய் பல்காண்டன் தன்னை அடை காக்கும் திருக்கருணை கண்ணீரகுமானி. பார்க்க பலவிதமாய் பல்காண்டன் தன்னை அடை காக்கும் திருக்கருணை கண்ணீரகுமானி. ஈரும் முதலுமற்றை இயங்குகின்ற முச்சுடராய் காரணிக்கும் பூரணமே கண்ணீரகுமானி. ஈரும் முதலுமற்றை.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.